ப்ரோ ஃபால்ஸு பக்கமாக நிறுத்திட்டு இந்த பக்கம் பார்த்தா ஜோன் ஃபால்ஸு, இந்த பக்கம் பார்த்தா ஜோன் ஃபால்ஸு. அப்படியே போக போகிறோம். வண்டி இங்கே போட்டோம். கிரு கிரு கிருன்னு தலை சுற்றுது. வீடியோ எடுத்துகிட்டு வரீங்க? உங்களையும் எடுக்கிறீங்க, என்னையும் எடுக்கிறீங்களா? அப்படியே என்னையும் பின்னாடி எடுத்துகிட்டு வரீங்களா? சும்மா சும்மா ஃபோனில் 2 கிளிக் மட்டும் எடுங்க போதும் வீடியோ. வாங்க உள்ள வாங்க, இது வரையும் வாங்க, அதுக்கப்புறம் அங்கேருந்து எடுத்துக்கங்க. குளிச்சுட்டு இருக்கிறாங்க காய்ஸ். போதும் விடுங்க காய்ஸ். இங்கே பாருங்கள், அப்படியே உள்ளே போயிட்டுருக்குறேன். புதார் மாதிரி இருக்குது, ஆனால் செம்மையாக இருக்குதுங்க. எப்படின்னு போய் பார்க்கும்போது தான் தெரிய போகுது. சந்து சந்தாக இருக்குது, சரக்குலாம் அடிப்பாங்க போல இருக்குது. டேஞ்சர் இவ்வளோ. என்ன தேடுறான் பாஸு? ஒரு குளியல் போட்டுடலாம் போல இருக்குது. பேசாமல் இங்கே வந்து சாப்பிட்ருக்கலாமோ? செம்ம வியூ போல இருக்குது. குளியல் குளிச்சிடலாம் போல இருக்குது. பசங்க பாரு குளிச்சுட்டு இருக்கிறோம். நாமளும் ஒரு குளியல் போடுறது. தம்பி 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 எப்படி ஓடுறான் தம்பி? ஓடுனுக்குறான். நாமளும் ஒரு குளியல் போட்டு குளிச்சிடலாம். தம்பி பாருங்க எப்படி விளையாண்டுக்கிறோம். காய்ஸ் இங்கே பாருங்கள், வாட்டர் கேனில் மீன் பிடிச்சி போட்டு வச்சுக்கிட்டாங்க. பாருங்க தெரியுதா? வாட்டர் கேனுக்குள்ளே சுற்றிட்டு இருக்குது மீன். பாருங்கள் இங்கே தான் பிடிச்சிக்கிறாங்க. இந்தா இவங்க தான் பிடிச்சிருக்காங்க, குளிச்சுட்டு இருக்கிறாங்க பாருங்க. அவங்க பாருங்க சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க காய்ஸ். தண்ணியில் என்ஜாய்மெண்ட்டு தானே. இவங்க இப்போ தான் இறக்குறாங்க வேறு. காய்ஸ் கொடிவேரியில் குளிக்க உள்ள, ஆனால் வந்து கொடிவேரிக்கு ஷார்ட்கட் ஒன்று இருந்துச்சுங்க, அதில் குளிக்க வந்துட்டேங்க.
ப்ரோ உள்ள போலாம் ப்ரோ. போலாமா?
வர இங்கே பாருங்க, இன்னும் தண்ணி அப்படி ஊற்றுதுங்க, அப்படி நனைகிற வர. முடியலங்க, ஜாலியாக இருக்குதுங்க.
போலாமா மேல?
வேற கொடிவேரிக்கு குளிக்காத இடத்துல நாங்கள் ஒரு இடம் கண்டுபிடிச்சிருக்கோம்.
ப்ரோ என் கால் நோக்குது ப்ரோ.
உங்கள் அந்த இடம் உங்களுக்கு நான் லிங்க் ஃபார்வர்ட் பண்ணுறேன். நீங்கள் இந்த இடத்துக்குள்ளே வந்து நீங்களும் குளிச்சிக்கலாம். இந்த வியூ எப்படி இதெல்லாம் உங்களுக்கு காட்டுறேன். நானே ஒரு காட்டுக்குள்ளே தான் பூந்து வந்தேன். ஓகே வாங்க. ஜிலு ஜிலு ஜில்லுன்னு மேலெல்லாம் இறங்குதுங்க வேற. சரிங்க போதுங்க, ஜில்லு ஜில்லு ஜில்லுன்னு இருக்குதுங்க உடம்பு. நீங்க வந்து இங்க வரீங்கன்னா 3 பேர் இருப்போம். வாங்க, விழுந்துட்டு போகுது ஜி. ஜி தண்ணி விழுந்துருச்சு. அடிக்குது. ஆமா, மேலேயே வைங்க. கல்லு
கல் இது இல்லை ப்ரோ.
ஃபோனை பிடிச்சிக்கிட்டுமா இல்லை இது பிடிச்சிக்கணுமா? ஆன் பண்ணிட்டீங்களா?
ஆன் பண்ணிட்டேன்.
காய்ஸ், கொடிவேரியில் பாருங்க, வேற லெவலில் அள்ளிட்டு இருந்து நானும் குளிச்சுட்டு தான் இருக்கிறேன். பயங்கரமாக நானும் நினச்சிட்டே இருக்கிறோம். பின்னாடி எல்லாம் மக்கள் உக்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. பாருங்க, தண்ணி அடிக்குது. ஷோல்டர்லாம் இறங்கிட்டு இருக்குது. வேற லெவலுங்க. கொடிவேரிக்கு அந்த பாலத்துக்கிட்ட வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. பாலத்தை வந்து ரைட் எடுத்துக்கங்க. ரைட் எடுத்து இப்படி உள்ளே வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, 1 கிலோமீட்டர் தான். 1 கிலோமீட்டர் பக்கம் தாங்க. அதுக்குள்ளே வந்தீங்கன்னா இந்த டேம் பாலம் ஒன்று இருக்கும். பாலத்துக்கிட்டே உள்ளே இறங்குனீங்கன்னா தண்ணி ஃபுல்லாக போயிட்டுருக்கும். நல்லா இருக்குது. ஆனால் குளிக்கிறதுக்கு குட்டீஸ் எல்லாம் குளிச்சுட்டு ஜாலியாக விளையாண்டுருக்குறோம். நீங்களும் வாங்க, என்ஜாய் பண்ணுங்க. ஓகேவா? பாய் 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 பாய். Kodiveri பாய். இங்கெல்லாம் போட முடியாது. ஏன் ஆளெல்லாம் கச கசன்னு இல்லை. மழை பெய்யல. பாருங்க, தண்ணி கேக்குதா?